Discover Yourself உங்களை வரவேற்கிறது. இன்னைக்கு நம்மளுடைய Discover Yourself சேனலில் இந்த ஆண்டு எண்டில் நம்ம வந்து நெருங்கிட்டோம். ஸோ கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2-3 நாட்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இந்த 2025 முடிவு பெறுகிறது. சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் tet paper 1 pass பண்ணவங்களுக்கு எழுதப்பட்ட Exam இந்த வருடம் போஸ்டிங் ஆயிருக்கு. அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர்களுக்கான போஸ்டிங் ஆயிருக்கு. பிஜிடிஆர்பிக்கு மட்டும் இன்னும் போஸ்டிங் ஆகலை. ஏன்னா கடந்த முறை எடுக்கப்பட்ட தேர்விலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வருடங்கள் கழித்து இந்த ஃபைனலிஸ்ட் வெளியே வர இருக்கிறது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்கள். இனி அடுத்து வரக்கூடிய இந்த டிஆர்பி தேர்வுக்கு இப்பொழுதே ப்ரிப்பேர் பண்ணால் தான் நீங்கள் வந்து ஜெயிக்க முடியும். இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். Rome does not build in a day. ஒரே நாளில் கட்டி முடிக்கப்பட வேண்டியது இல்லை. ஒரு கண்டினியூஸாக ஒரு கன்சிஸ்டன்சியாக உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருந்தால் மட்டும்தான் போட்டித் தேர்வில் ஜெயிக்க முடியும். இது பாஸ் ஆகிறதுக்கான தேர்வில் இன்னும் நிறைய பேருக்கு என்னென்னா அந்த அதாவது அவங்களுடைய மினிமம் இருக்கு இல்லையா, 60% எடுக்கணும் அப்படின்ற ஒரு மார்க் இருக்குது. அது எடுத்தால் எனக்கு cv வரல, நான் பாஸ் ஆகிட்டேன், ஆனால் எனக்கு வேலை இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டுக்கும் யார் அதிக மதிப்பெண்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் வேலைன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பர்டிகுலர் தேர்வில் எவ்வளவு மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து தான் சக்ஸஸ் அமையும். சில சமயங்களில் அந்த கட் ஆஃப் என்பது, அந்த அதிகப்படியான மார்க் என்பது கூடுதலாக இருக்கலாம். சில சப்ஜெக்ட்டுக்கு கூடுதலாக இருக்கலாம், சில சப்ஜெக்ட்டுக்கு குறைவாக இருக்கலாம். இந்த கடந்த டிஆர்பி நமக்கு தரக்கூடிய ஒரு முக்கியமான பாடம் என்னன்னா, தமிழ் தகுதி தேர்வு என்ற ஒரு அப்டக்கிள்ஸ், ஹர்டில்ஸ் நமக்கு இருந்தது. ஸோ அதனால நிறைய பேர் வந்து கோட்டை விடக்கூடிய நிலை ஏற்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிதாக எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே அதிகப்படியான சிலபஸ் வச்சுட்டாங்க. அது ஒரு ஹர்டில்ஸ். அதே மாதிரி சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் இன்னும் வந்து 2 மடங்கு பெரியதாக மாற்றப்பட்டது. இந்த 3 விஷயங்களும் அந்த தேர்வர்களுக்கான மிகுந்த அழுத்தத்தை கொடுத்தது அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா நாங்களே வந்து கிளாஸஸ் எடுக்கும்போது ஒரு முன்னால் வந்து ஒரு 20 யூனிட் இருந்தது. அது மாதிரி இன்னொரு மடங்கு கொடுக்கப்படும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஹெவி சிலபஸாக தான் இருந்ததுன்னு பார்க்கப்பட்டது. நிறைய பேர் குறைச்சிருவாங்க அப்படின்னாங்க. கண்டிப்பாக வந்து குறைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி எஜுகேஷன் psychology லாஸ்ட் மூமெண்ட்ல நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறமா சிலபஸ் வந்தது. ஜிகேயும் அதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெவியான சிலபஸ்ன்னு தான் சொல்ல முடியும். நீங்கள் ஜஸ்ட் you compare group 4ஐயும் நம்மளையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். குரூப் 4ல் எவ்வளவு சிலபஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட அது நீங்கள் ஒரு டிகிரி லெவலில் உள்ள ஸ்டாண்டர்ட் வரைக்குமே இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அப் டு 10th ஸ்டாண்டர்டுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நிறைய மிகப்பெரிய லெவலில் இருக்குது. அதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது. தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது தகுதி தேர்வுக்கு அது ஒரு லெவலில் போய்கிட்டே இருக்குது. ஆக மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூன்று விஷயங்கள்ல யார் அதிகமான கவனம் செலுத்தினாங்களோ, தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி psychology and GK plus subject, இந்த மூன்றுலையும் யார் அதிகப்படியான கவனம் செலுத்தினாங்களோ அவங்களுக்கு தான் அதிகமான மதிப்பெண்கள் பெற்றிருக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லக் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் பெரும்பாலும் லக் அப்படின்றதனுடைய எக்ஸ்பான்ஷன் என்னன்னா labour under correct knowledge. Labour under correct knowledge. சரியான நம்மளுடைய அறிவை வந்து சரியான நேரத்தில் பயன்படுத்தணும்னா நிச்சயமாக வந்து நம்ம ஜெயிக்க முடியும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. பெரும்பாலும் வந்து சக்ஸஸ்ஃபுல் பர்சன் யார் பேசுகிறாங்களோ அதை தான் வந்து ஃபாலோயர்ஸாக நம்ம நினைப்போம். ஸோ நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம், ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல கண்டிப்பாக வந்து ஒரு ஓட்டை இருந்திருக்கும். ஸோ அதை அவங்க சரி பண்ணியிருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டில் அதிகமாக மார்க் வாங்கினாங்க, ஆனால் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆனதுனால அவங்களால வந்து போக முடியலை. இன்னும் சில பேர் சப்ஜெக்டில் நிறைய மார்க் வாங்கினாங்க, தமிழ் தகுதி தேர்வு பாஸ் ஆனாங்க, ஆனால் எஜுகேஷன் சைக்காலஜியில் வந்து மிக குறைவான மதிப்பெண்கள் எடுத்ததுனால வந்து போயிட்டாங்க. இன்னும் சில பேர் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நேம் ஷேக் வந்து அவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு அவங்களால முடியலை அப்படின்னு அவங்களே ஒதுங்கிட்டாங்க. ஸோ இது எதை காட்டுது அப்படின்னா நம்மளுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இல்லை என்பதை காட்டுகிறது. தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இந்த ரெண்டும் சேர்ந்து கொண்டு சரியான material நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து ஜெயிக்க முடியும். ஒரு நண்பர் பேசினார் தமிழ் தகுதி தேர்வுக்காக. சார் நான் ஒன்றுமே இல்லை சார், 9th 10th Tamil book மட்டும்தான் நான் பார்த்தேன், படித்தேன், 36 மார்க் வாங்கினேன்னு சொன்னார். சாதாரணமாக பாருங்கள், அவர் ஒரு தமிழே மேஜரே தமிழ் கிடையாது, ஒரு இங்கிலீஷ் கேண்டிடேட்டு. அப்போது பாருங்களேன், அப்போ ஒரு என்ன மாதிரி ஒரு ப்ரிப்பரேஷன் இருக்குது, அங்கே என்ன கேட்பாங்க அப்படின்ற விஷயங்கள் நமக்கு தெரியும். இன்னும் நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு சப்ஜெக்டை பொறுத்த மட்டுக்கும் நாம் என்ன கேட்குறாங்க அப்படின்றது தெரிந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். அதனால் நீங்கள் அடுத்து வரக்கூடிய இந்த தேர்வு பொறுத்த மட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு ப்ரிப்பரேஷன் போடுங்க, ஒரு விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் வைங்க. இது நிச்சயமாக உங்களை வந்து சக்ஸஸ் ஆகும். வரும் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக வளர வாழ்த்துக்கள். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க ஆப்ஷனை மறக்காம செலக்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.